Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, சக்க பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சக்க பாயாசம் அப்படிங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, பலாப்பழ பாயாசம் தான். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நம்ம ஃபஸ்ட்டு சக்கையை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். சின்ன பீசஸாக கட் பண்ணும்போது தான் நமக்கு அது சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். திரும்ப இதுக்கு நமக்கு 2 பால் தேவைப்படுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஒரு பால் கிடைக்கும். திரும்பவும் அதே தேங்காயை தான் நம்ம தண்ணி ஊற்றி அடிக்கும்போது இன்னும் ஒரு செட்டு தண்ணி கிடைக்கும். அப்படி நமக்கு 2 செட்டாக தண்ணி தேவைப்படுது, தண்ணி கிடைக்கும். ஃபஸ்ட்டு உள்ள பால் வந்து கெட்டியாக இருக்கும், ரெண்டாவது நமக்கு கிடைக்கிற பால் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால ரெண்டையுமே வந்து நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிடணும். இனி வந்து இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2 பால் எடுத்து வச்சுக்கிறோம். அப்புறமா ஜவ்வரிசி, சக்கை, நெய், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, சர்க்கரை, ஏலக்காய், இவ்வளோ தான். அதுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசியை ஒரு குக்கரில் போட்டு வேக வைப்போம். ஆனால் வந்து இதை பாத்திரத்துலையுமே வேக வைக்கலாம். நான் வந்து ஈஸியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் குக்கரில் வேக வச்சேன். அந்த ஜவ்வரிசி கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற இந்த சக்கை பழத்தையும் அதுக்கு கூட போட்டு வேக வைக்கலாம். நம்ம அதுக்கு கூட போட்டு அந்த வேக வைக்கும்போது, குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் நல்லா மசிஞ்சு கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் வந்து குக்கரில் வேக வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா வந்துட்டு நம்ம சர்க்கரைனா வேறு ஒன்றும் இல்லை, வெல்லம் தான். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாயசம் பண்ணுறதுக்கு நமக்கு எந்த பதமுமே தேவையில்லை. அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நம்ம வேக வச்சுருக்கிற அந்த சக்கையும் ஜவ்வரிசியும் சேர்த்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கொஞ்சம் நம்ம கிளறி கொடுக்கும்போது தான், கிளறிட்டே இருக்கும்போது தான் அந்த சர்க்கரையோட மொத்த பதமும் இதுக்குள்ளால ஏறும். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்லா கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா கிளறிட்டே இருக்கும்போது அந்த பாயசத்தோட அந்த கலர் வந்து கொஞ்சம் மாறிட்டே வரும். அதனால் இதை வந்து நல்லா கிளறி கொடுக்கணும். அதுக்கப்புறம் அதை கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு வச்சுட்டு இந்த பக்கமாக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா முந்திரி பருப்பும் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா அதில் கிஸ்மிஸும் போட்டு கிண்டும்போது அது ரெடி ஆயிரும். திரும்ப வந்துட்டு 2 பாலை ஊற்றணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு ரெண்டாவது பாலை ஊற்றணும். அடுத்து வந்துட்டு மொதல் பாலை ஊற்றணும். அது கொஞ்சம் கொதித்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த கிஸ்மிஸையும் முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா பொடிச்சு வச்சுருக்கிற ஏலக்காயை போடணும். இப்படி எல்லாத்தையுமே போட்டு நம்ம மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு சுவையான சக்கை பாயாசம் ரெடி.